வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
தனுசு லக்னத்துக்கு சொல்லிட்டோம்.
சிறப்பான பலன்களை சொல்லிட்டீங்க.
என்ன பண்ண நல்ல பலன்கள். உண்மையிலே அவங்க வந்து பிரச்சனையிலேருந்தெல்லாம் அவங்க வெளியே வரக்கூடிய விதமாக இருந்தது. அடுத்து வந்து மகர லக்னத்துக்கு பார்ப்போம். மகர லக்னம் சனியினுடைய ஆட்சி வீடு. சனி தான் அந்த இடத்துக்கான அதிபதி. அவர் மகரத்துக்கு பரபரப்பானவங்க, துரு துரு துருன்னு செயல்படக்கூடியவங்க, நாளைய பற்றியான கவலையே இல்லாதவங்க, இன்றைக்கி என்னவோ கரண்ட்டில் அதை பற்றி நினைக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் ரொம்ப பிரகாசித்தவங்க, இப்படியாப்பட்டவங்க வந்து என்னன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சி இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துலேருந்து ரொம்ப மதிப்பு மரியாதைகள்லாம் ஏற்படுத்தினவர். செலவுகளுடன் சேர்ந்த பெருமைகளாக இருக்கும். குழந்தைகளுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள், அவங்களுக்கான படிப்பு செலவு, அதிகப்படியான படிப்பு செலவில் இப்போ கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. இப்போ இந்த ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் அது. முன்பின் யோசிக்காமல் காரியங்களில் இறங்கிவிடக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க, மனசில் தோன்றதை அப்படியே பேசிடக்கூடியவங்க, இதெல்லாம் இப்போ வந்து பிரச்சனைக்குரிய காலமாக இவங்களுக்கு இருக்குது. இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்தில் நம்ம சொல்லக்கூடியதுலேயே வந்து யாருக்கு ரொம்ப மைனஸாக சொல்கிறோன்னாக்க இந்த மகர லக்னத்துக்கு தான் நம்ம சொல்கிறோம்.
சனி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாலும் குரு போட்டு
ஆமாம், ஏன்னா இப்போ குருவும் ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு, பார்வை இல்லை உங்களுக்கு, நோய் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போது அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியே மூணாம் இடத்துல இருக்கார், ரெண்டாம் இடத்துல ராகு வர்றாரு. இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான, அதாவது பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய காலமாக இந்த மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இது இருக்குது. அப்போ நீங்கள் என்ன விஷயத்துலலாம் நீங்கள் கவனம் செலுத்தணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உங்களுடைய எதிரிகளுடன் வந்து வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்தரணும். நேரடியான எதிரிகள் இருப்பாங்க, மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் இது மாதிரியாக செல்லுது. ஏன்னா ராகு கேது இங்கே ரெண்டில் இருக்கிற வரைக்கும், குரு ஆறில் இருக்கிற வரைக்கும். இப்போ மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய விதமாக இருக்குது. உங்களுக்கு இது இடப்பெயர்ச்சியெல்லாம் கூட கொடுக்கக்கூடிய வாகன மாற்றங்கள், இடப்பெயர்ச்சி, இதெல்லாம் வந்து நிறைய பாசிட்டிவ் பலன்கள் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது. அடுத்து என்ன,
அவங்களுக்கு கல்வி நிலைமை எப்படி சார் இருக்கும் இப்போ?
கல்வி, அதாவது இந்த லக்னம்,
இந்த குழந்தைங்களாக இருக்கிறவங்களுக்கு நான் கேட்குறேன்.
அதாவது இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளைய பற்றியான பெருசாக சிந்திக்காததுனால இன்றைய காலகட்டம் மட்டுமே அவங்க மைண்டில் இருக்கிறனால இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வியில் வந்து அதிகமாக பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஃபோக்கஸ் வந்து ஒரே பக்கம்தான் இருக்கும். பசங்களை பொறுத்த வரைக்கும் இது பிரச்சனைக்குரியது இல்லை. என்ன கூட படிக்கிற பசங்க கூட கொஞ்சம் முரண்பாடாக இருப்பாங்க, திடீர்னு கோபம் வந்துடும், கோபம் உச்சத்துக்கு போயிடும், இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் குழந்தைங்கிறது பெருசாக அவங்களுக்கு தெரியாது. ஒரு முப்பது வயதை கடந்தவங்களுக்கு தான் நான் சொல்கிறதெல்லாம். படிப்பில் தேக்கம் வரும், தேக்கம் வந்தால் கூட அது ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. படிப்புலலாம் படிப்பு நல்லாயிருக்கும்.
வேலை, தொழில்,
எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் வரக்கூடிய காலமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்பாகவே அவங்க வந்து இடப்பெயர்ச்சி ஆகிருக்கு. அவங்களுக்கு வேலையில் வந்து மாற்றம் பண்ணியிருப்பாங்க. பெரும்பாலும் கலைஞராக இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கிறது ஒன்றும் தெரியாது. அதனால் நிரந்தரமாக ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்பாக இடமாற்றம் அவங்களுக்கு நடந்திருக்கு. இப்போதும் மாற்றம் நடக்கும். அது ஏதோ ஒரு காரணமாக உங்களுக்கு டீ ப்ரொமோஷன்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்பு மாற்றுவாங்க. அதனால் அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஒரு முப்பது வயதுலேருந்து ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். இப்போ முப்பது வயசுங்கும்போது எதிரிகள் நிச்சயமாக அதிகமாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துலலாம் எதிரிகள் இருப்பாங்க. அந்த எதிரிகளுக்கான காலமாக இருக்குது. ஸோ உங்களுக்கான காலமாக இல்லை, எதிரிகளுடைய காலத்தில் நீங்கள் இருக்கீங்க. அப்படிங்கும்போது முந்தி இருந்த மாதிரியே நீங்கள் வந்து தோன்றதெல்லாம் பேசாமல் ஒரு பக்குவப்பட்ட மனிதராக ரொம்ப பொறுமையாக கடைபிடிக்கக்கூடிய சூழல் இது. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படணும்.
திருமண காலம் எப்படி சார் இருக்கு இப்போ?
திருமணங்கிறது இப்போ ஆல்ரெடி வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து முடிஞ்சிருச்சு. அது இந்த போன வருஷத்தில் முடிஞ்சிருப்பாங்க. அடுத்து திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு வருஷம் கழித்து பண்ணுங்கள். இப்போ பண்ணாதீங்க. பண்ணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சாலும் கூட பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எல்லா விதத்துலேயும், தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் உங்களுடைய ஹெல்த் ரீதியாகவும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழலில் இருக்கீங்க. அதனால் நீங்கள் இந்த திருமணத்தை ஒரு வருடம் தள்ளி போடுங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு திருமண காலமாக, குரு பயிற்சி ஆச்சுன்னா அது உங்களுக்கு அடுத்த குரு பயிற்சி உங்களுடைய திருமண காலமாக இருக்குது. இந்த பீரியடில் நீங்கள் திருமணம் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தசாபுத்திகள் வலிமையாக இருந்தால், உங்களுடைய ஜாதகம் வலிமையாக இருந்து, தசாபுத்திகள் வலிமையாக இருந்து, கிரகங்கள்லாம் ஒரு நல்ல நிலையில் நீங்கள் பிறக்கும்போது இருந்தால், நீங்கள் உங்களுடைய ஜோதிடர் என்ன ஆலோசனை சொல்கிறாரோ அதன்படி நீங்கள் செய்யலாம். அதனால் பொதுவாக சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது அவ்வளோ உகந்த காலமாக இல்லை. இப்போ இருக்கிற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறது தான். வேறு என்ன கேள்வி?
வீடு, வாகனம்.
அதாவது வீடு, நிலம், வாகனங்கிறதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் வாங்குறது மேலும் உங்களுக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தும். பிரச்சனைகளே நீங்கள் குறைச்சிக்கணும் அப்படின்னாக்கா இந்த காலத்தை தவிர்த்துறது, இந்த ஒரு ஆண்டு காலத்தை தவிர்த்துட்டு நீங்கள் வாங்குறது பெட்டர். ஏன்னா பல விதமான சிக்கலை நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். தவிருங்க. ஒரு வருஷம் தவிர உங்களை கையில் சொந்தமாக நீங்கள் நிறையா கேஷ் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா நீங்கள் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். அதுலேயும் எதிர்ப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பக்குவமாக இருக்கணும். அதுதான் பொதுவாகவே அப்படி தான் இருக்குது.
ஓகே. உடல்நிலை
நம்ம ஹெல்த்தை தான் முக்கியம் பார்த்தோன்னா உடல்நிலை என்ன, சோல்டு சம்மந்தமான பிரச்சனைகள் கொடுக்கும், வாயு சம்மந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும், த்ரோட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு. ஏன்னா நான் எல்லா பழக்கம் எந்த பழக்கமும் இல்லாதவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும். டீ டோட்டல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனாலும் மாதிரியான சோல்டு சம்மந்தமாக முதுகுத்தண்டு சம்மந்தமான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியான மருத்துவ ஆலோசனை நீங்கள் எடுத்துக்கணும்.
இவங்களுக்கு ஆலோசனை எப்படி சார்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது இவங்களுக்கு இந்த ஒன்றரை வருடங்கள்.
ஆமாம், அவசரப்பட்டு காரியங்களை தவிருங்க. நினச்சோன்னு ஒரு காரியத்தை பண்ண நினைக்காதீங்க. கொஞ்சம் சிந்தித்து ஆலோசனை பண்ணி அவசியமானதை மட்டும் செய்யுங்க. அவசரப்பட்டு பேசாதீங்க. கொஞ்சம் நிதானமாக ஒரு பேச வேண்டிய விஷயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பேசுங்க.
இப்போ பொதுவாக சொல்லப்போனால் நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பல விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இதுதான் இந்த மகர லக்கணத்துக்கான கவனமாக இருக்கும்.
இப்போ மகர லக்னத்துக்கால கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அட்வைஸுங்கிறது அவங்களுக்கு இதுதான். ரொம்ப நல்லவங்க, மனசில் எதுவும் வச்சுக்காதவங்க.
ஆனால் கிரகங்கள் இப்படி பண்ண மாறுது,
கிரகங்கள் சரியான லக்னாதிபதியே மூணாம் இடத்துக்கு போயிடுறாரு, மறைவு இடத்துக்கு போயிடுறாரு. ஒரு இது வரைக்கும் சுப பார்வை இருந்த குருவும் அவரும் பார்வையை மாற்றி அவர் ஆறாம் இடத்துக்கு நோய் சாணத்துக்கு போகிறாரு. அப்படிங்கும்போது விரைய செலவுகள் காத்திருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு. எது சம்மந்தமாக இருக்குது? எதிரிகளுக்காக செலவு பண்ணுறது, மருத்துவத்துக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான காரணங்களுக்காக பண்ணக்கூடியதாக இருக்குது. மனைவி பேரில் வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், அது செய்யலாம். ஏன்னா அவருடைய குருவுடைய பார்வை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடத்து தொழில் சாணத்தை தான் பார்க்குறாரு. பயிற்சி ஆனாலும் தொழில் சாணத்தை பார்க்குறாரு. தொழிலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் எதிரிகள் மூலமாக பிரச்சனை நடக்கும். வேலையை விட்டு நீங்கள் போயிட முடியாது, அதெல்லாம் நடக்காது. ஆனால் இருக்க முடியாத அளவுக்கு தொல்லைகள் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறாரு.
தொல்லைகள் இருக்கும்,
அப்புறம் உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் தனத்துக்கும் ஒன்றும் பிரச்சனைகளும் அவ்வளவாக இல்லை. அந்த பார்வை தான் உங்களுக்கு ரொம்ப இவ்வளோ பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றக்கூடியதுன்னா செலவு பண்ணுறதுக்கான வருவாயும் கொடுத்துட்றாரு, விரயத்தையும் ஒன்று கொடுத்துட்றாரு.
செலவையும் கொடுத்துட்றாரு. வருமானம் வந்தால் செலவு பண்ணிடலாம் சார், கடன் வாங்கி தான் சார் பண்ண முடியாது.
ஆமாம், அதான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பா ஆ உங்களுக்கு வருவாய், அதற்கான வருவாய் வந்துடுது.
பரவாயில்ல, அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான்.
தொழிலையும் வந்து ஸ்ட்ராங் இருக்குது, ஆனால் பிரச்சனைகள் இருக்குது. இது மாதிரியாக ரெண்டு நிலை உடையதாக fifty percent fifty percent positive negative கலந்துருக்குது அவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க, அவ்வளோதான். என்ன மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பெரும்பாலும் இருப்பாங்க. நீதிபதிகள் நிறையா இருப்பாங்க மகர லக்னத்தில் பிறந்தவங்க. அவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் இந்த ஒரு நல்ல துறையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்கிறது பெட்டர். அதுதான் ஆலோசனை. சரி ஜி, வேறு என்ன கேட்கணும்?
இப்போது பஞ்சாங்கத்தில் இருக்கிற சில சந்தேகங்கள், அதன் மூலமாக ஏற்பட்ட கேள்விகளுக்கு கொஞ்சம் விடை தரணும்.
கேள்வி. ம் Okay okay.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் இருக்கிற பத்தொம்போது இருபது காலகட்டங்களில் அது ஒரு பெருசாக நம்ம பஞ்சாயத்தில் நம்பாத, நான் கூட அந்த மாதிரிலாம் ஏன் அதெல்லாம் என்ன போட்டுக்கலாம் நடக்குமா அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்தில் நுண்ணுயிரியால் பேரழிவு ஏற்படும்னு போட்டிருந்தது.
பத்தொம்போது இருபது. ஆமாம்
அது ஒரு யூடியூப்பில் கூட வந்திருக்கும், அது ரெண்பாவில் போட்டிருந்தது.
ஆமாம்
அது கொஞ்சம் பெரிய ஒரு வைரல் ஆச்சு அப்போல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் நடந்தது.
ஆ நடத்துது.
அது எதை வச்சு கணிக்கிறாங்க, இந்த மாதிரி எப்படி கணிக்கிறாங்க? ரெண்டாவது கேள்வி என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மாதிரி என்ன இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. புதிய வைரஸ் ஏன்னா இது வந்து விஸ்வாவசு வருஷங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு எல்லா வருடமும் ஒரு அறுபது வருடத்துக்கு ஒரு முறை வர்றது தான். இந்த அறுபது வருடம் வந்து சனி அண்டு குருவினுடைய ரெண்டு கிரகத்தினுடைய காம்பினேஷன் வச்சு தான் சொல்லப்படுறது. இந்த சனியும் குருவும் ஒரு ராசியில் நெருக்கமான நிலைக்கு வர்றாங்கன்னா தான் அந்த மாதிரியாக உருவாகும். எங்கே உருவாங்க? பத்தொம்போதில் என்னென்னா உங்களுக்கு மகரத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆனாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதனால தான் அந்த அந்த மாதிரியான வைரஸ்கள் உருவாகிறதுக்கு காரணமாக ரெண்டு கிரகங்கள் மிக முக்கியமான கிரகங்கள். அப்போது இவங்களோட இணைவு எங்கே ஏற்படுதோ அங்கே இந்த மாதிரியான புதுசாக வைரஸுகள் உருவாகும்.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கிரகங்கள் முப்பது வருஷம் முன்னாடி இணைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, கணிப்பு இருந்ததா?
நீங்கள் அறுபது வருஷம் அறுபது வருடத்துக்கு அம்மா ஒவ்வொரு அறுபது வருடத்துலையும் ஏற்படும்.
அந்த மாதிரி இருந்ததா? அறுபது வருஷம். ஓ,
அந்த பஞ்சாங்கத்தில் அது தொடர் வெண்பா. அது ஒரு உங்களுக்கு அந்த பஞ்சாங்கத்தில் வந்து அந்த வர் இந்த வருஷத்தினுடைய வெண்பான்னு ஒன்று இருக்கும், பாடல்னு ஒன்று இருக்கும். அது விசுவாவசு வருஷத்தில் மழை அதிகமாக இருக்குது, கரு உருவாகிறதுல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விவசாயம் செழிப்பு செழிப்பாக இருக்குது, அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான வைரஸ் சம்மந்தமான விஷயம் எதுவுமே அதில் கிடையாது. அதனால் விஸ்வ அந்த பஞ்சாங்கத்தில் போடுறது வந்து எல்லாமே என்னென்னா ஒரு சில நேரத்தில் தவறுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன் நீங்கள் வந்து ஒரு அது கரெக்டாக வந்து உங்களுக்கு பத்தொம்போது இருபதில் வந்து அந்த சொன்னது வந்து கரெக்டாக நடந்துருச்சு. அதான் நெகட்டிவாக ஒன்றும் போடலங்க, அதனால் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது, இந்த குரு சனி சேர்க்கையெல்லாம் அங்கே இல்லை. இன்னொரு இன்னொரு பத்து வருடங்கள் ஆகும்னு வச்சுங்களேன். இன்னொரு பத்து வருஷம் கழித்து தான் சனியோட வந்து ஜாயிண்ட் ஆவார். ஜாயிண்ட் ஆகும்போது அப்போது பிரச்சனைகள் உண்டு. பத்து பன்னெண்டு பதினாலு ஆண்டுகள் ஆகும்னு வச்சுக்கோங்க.
பதினாலு ஆண்டுகளில் ஒரு கடகத்துக்கு வந்துடுவார். மீனத்துலேருந்து உங்களுக்கு கடகத்துக்கு சனி வரும்போது இவரை சுற்றி வந்து அங்கே கடகத்தில் போய் சந்திக்கும் போது அதுவும் ஜலராசி உங்களுக்கு. இப்போ ஜலராசியில் சந்திக்கிறாங்கன்னா நிச்சயமாக மழையினால் அல்லது இந்த மாதிரியான புதுசாக உருவாகக்கூடிய வைரஸுங்களால் பிரச்சனை நிறைய நம்ம பார்த்துருக்கோம். பழைய பிளேக் நோயினால் கடல்லெல்லாம் கொண்டாந்து கொண்டாந்து கொட்டிட்டு போயிடுவாங்களே, அதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
இன்றைக்கி மருத்துவம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண்ற வகையில் இருக்குது. அதனால் பஞ்சாங்கத்தில் இதெல்லாம் போடுவாங்க கம்பல்சரி. ஏன்னா அந்த கிரக சேர்க்கைகளுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த அறுபது ஆண்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அறுபது ஆண்டு காலங்கள்லேயும் பெரும் மழைகள் பெய்யும், பெரிய வெள்ளச்சேதங்கள் ஏற்படும்.
ஓ, பஞ்சமும் போட்டிருக்காங்க இல்லையா? வறட்சி நிலவுன்னு போட்டிருக்காங்க, அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அதுவும் போடும். ஒவ்வொரு அறுபது வருடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட ரெண்டரை வருடங்கள் பார்த்திங்கன்னா படு பஞ்சமாக நிலைக்கு மாறும். அது மாதிரியாக உங்களுக்கு இது டோட்டல் ஒரு ஒவ்வொரு அறுபது வருடமும் ஒரு சைக்கிள் இருக்குது. அந்த சைக்கிளை வச்சு அவங்க பலன் சொல்லக்கூடியது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசுவாவசு வருஷம் வந்து பயப்படும்படியாக இல்லை, நல்லா தான் இருக்குது, செழிப்பாக தான் இருக்குது.
ஆ ஓகே சார்.